Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. மொத்த வேக்கன்சின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வந்து, அதாவது இப்போ குரூப் ஃபோர் டெட் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டோன்னா டோட்டலாக வந்துட்டு இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்கனாலும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான வேக்கன்சி வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோன்னா மதுரை மாவட்டத்துக்கான வேலைவாய்ப்புக்கு பார்க்குறோம். மொத்த வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் மட்டும் எழுபத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க டோட்டலாக. இதில் வந்துட்டு ஒரு நான்கு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கான பிடிஎஃப் இருக்குது. சப்போஸ் நீங்கள் இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எம்ஹெச்சிசி வெப்சைட்டில் போய் நீங்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட்னு டைப் பண்ணிங்கனாலே வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா examiner, senior bailiff, junior bailiff அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு கிளீனிங்ஸ், அதாவது துப்புரவு பணியாளர், நைட் வாட்ச்மேன், அப்புறம் மசால்ச்சி, இந்த பணிக்கு பார்த்தோம்னா இருபத்தி மூன்று வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டிரைவர் அப்படிங்கிற பணிக்கு ஒரு வேக்கன்சியும், அடுத்து காப்பியஸ்ட் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஒரு நாற்பது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்மளோட செல்லான் அப்டேட் பண்ணுறதுக்கான டேட் வந்து இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், சென்னை. இது வந்து எந்த மாவட்டத்துக்குள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து எடுத்திருக்கிறேன். சப்போஸ் உங்களோட மாவட்டத்துக்கான இது எடுக்க தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான மாவட்டத்துக்குள்ள அந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸுமே நான் ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவாக. மாவட்டத்தோட பேர் பார்த்தோம்னா மதுரை. அறிவிக்கை தேதி வந்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துட்டாங்க. இணையத்தில் வந்துட்டு விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கடைசி தேதின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி தேதின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்ப கட்டணமானது இந்தியன் பேங்கில் மட்டும்தான் போய் நம்ம வந்து செலானை வந்து பே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நெட்வொர்க் வந்து எரர் காட்டுது, அதாவது ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு. அது மாதிரி அப்லோட் பண்ணுற பிடிஎஃப் வந்துட்டு நம்ம வந்து நம்மளோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறது வந்து ஒன் ஒன் ஃபைவ் நூற்றி பதினஞ்சுக்கு இதில் தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதையுமே பார்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா நகல் பிரிவு உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பணிக்கும் வந்து ஒவ்வொரு விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான இப்போ நம்ம ஒரு நான்கு விதமான பணி ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா? நான்கு விதமான பணிக்குமே நான்கு விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது நகல் பிரிவு உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு எங்கே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஆஃப்லைன் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் மட்டும்தான். இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் மட்டும்தான் நம்ம போய் இணைய வழியாக மட்டுமே விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த முறையிலையும் வந்து நாங்கள் தபால், கொரியர், பதிவு தபால் இந்த மாதிரி மின்னஞ்சல் எதுலேயுமே நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இதில் வந்துட்டு யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் வழியில் பயின்றோருக்கான பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் சப்போஸ் தமிழ் வழியில் ஒன்றாம் வகுப்பு முதல் இதில் வந்து எட்டாம் வகுப்பு வரை தான் குவாலிஃபி அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு வரை வந்து கொடுத்துருக்குறாங்க தகுதி வந்து. சப்போஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கி இதில் அப்லோட் பண்ணணும். அடுத்து பதவியோட பெயர் பார்த்தோம்னா நகல் பிரிவு உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு ஒரு வேக்கன்சியும், அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு முப்பத்தி ஒன்பது வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கல்வி தகுதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நகல் பிரிவு உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா அறிக்கை தேதி அன்று எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு நிகரான தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அலுவலக உதவியாளருக்கும் சேம் தகுதி தான் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும், அப்படி இல்லைன்னா அதற்கு நிகரான தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தனித்தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முன்னுரிமை யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சப்போஸ் இப்போ ரெண்டு கேண்டிடேட்ஸ் சேமாக செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக சேமாக இருக்குது, ரெண்டு பேத்துக்குமே ஒன்று போல் இருக்குது அப்படின்னா ஓட்டுநர் உரிமம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும். இப்போ ரெண்டு கேண்டிடேட் ஒரே தகுதி உடையவங்களாக இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தில் யார்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கோ அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து தேர்வு கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிசி, இஸ்லாமியர் இல்லாத பிற இவங்களுக்கெல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்துட்டு ஐநூறுரூவா பே பண்ணணும். இப்போ ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு மூணு பதவிக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டணும். ஒரு பதவிக்கு வந்துட்டு ஐநூறுரூபா வீதம், மூன்று பதவிக்கு ஆயிரத்தி ஐநூறு கட்டணம். சப்போஸ் நீங்கள் வந்து ஆதி திராவிடர், ஆதி திராவிட வகுப்பினர் இந்த மாதிரி, அதாவது தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த விலக்கு கொடுக்குறாங்க. இந்த வகுப்பை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா முழு விலக்கு, அதாவது நம்ம ஃபீஸ் கட்ட வேண்டாம். மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனைத்து வகுப்பினை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்துட்டு அவங்களுக்குமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா முழு விலக்கு, அதாவது அமௌண்ட்டு வந்து பே பண்ண வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகள் நாற்பது சதவீதத்திற்கு குறைவான ஊனம் கொண்டிருக்கக்கூடாது. அப்புறம் வந்துட்டு ஆதரவற்ற விதவைகள் வந்து பொறுத்தவரை ஆதரவற்ற விதவைகளுக்கான சான்றிதழை வருவாய் கோட்டாட்சியர், சாராட்சியர் இந்த மாதிரி இவங்ககிட்ட வந்து சைன் வாங்கியிருக்கணும், அறிவிக்கை தேதிக்கு முன்னரே பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து தேர்வோட தன்மை பார்த்தோம்னா ஒரு மூன்று ப்ராசஸ் இருக்குது. பொது எழுத்து தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸில் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில் பண்ணுறோம், ஹண்ட்ரட் மதிப்பெண்க்கு எழுதுகிறோம். அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம இப்போ பார்க்குறது வந்துட்டு நகல் பிரிவு உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான ஒரு எக்ஸாமுக்கான சிலபஸ் பார்க்குறோம். அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா செய்முறை தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பொது எழுத்து தேர்வு தான் நடக்கு. அதில் செலக்ட் ஆன அப்புறம் தான் செய்முறை தேர்வு எழுபது மதிப்பெண்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. மூன்றாவது வந்து வாய்மொழி தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து முப்பது மதிப்பெண்களோட அடிப்படையில் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மூன்று ப்ராசஸ்லையுமே பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அந்த ஜாப்க்கு வந்து செலக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க.
அதனால ஃபஸ்ட்டு வந்து பொது எழுத்து தேர்வுக்கான சிலபஸ் பற்றி பார்த்துலாம். செய்முறை தேர்வுக்கும் வந்து சில டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம்.
வெடிக்க வச்சிடலாம், ஓகே?
இப்போ பொது எழுத்து தேர்வு அப்படிங்கிறதுக்கான சிலபஸ் பார்க்க போகிறோம்.
தேங்க்யூ ஓகேவா?
பகுதி ஆ மற்றும் பகுதி ஆவண அப்படின்னு சொல்லி இரண்டு பகுதிகளை வந்து உள்ளடக்கியதாக காணப்படுது.
நான் வந்து பிளாக் இருக்கேன்,
பகுதி ஆ அப்படின்னு பார்க்கும்போது பொது எழுத்து தேர்வு வந்து தமிழ் கொடுத்துருக்குறாங்க, பொது தமிழ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, நான் தான் வந்து இந்த எக்ஸை தூக்கி கையில் அப்புறம் அது வெடிச்சு
தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு உள்ள சிலபஸ் தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு வந்து சிக்ஸ்த்து டு எயித்து ஸ்டாண்டர்ட்னு வந்து கொடுத்துருக்குறாங்க.
வந்து பயங்கர
அப்படிங்கும்போது நம்ம சிக்ஸ்த்து டு எயித்து ஸ்டாண்டர்ட் வரை வந்து தமிழ் ஃபுல்லாக படித்தா போதும்.
மூச்சு ஓகேவா? அதுக்கப்புறம் நான் இந்த எக்ஸசைஸ் ஓகேவா?
மாற்றுத்திறனாளிகளுக்கான சிலபஸ் பார்த்தோம்னா பொது எழுத்து தேர்வு வந்து பொது ஆங்கிலம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
நீ
அதாவது தேர்வு செய்யும், அதாவது தமிழ் எழுதினாலும் எழுதிக்கலாம், மாற்றுத்திறனாளிகள் வந்து ஆங்கிலம் எழுதணும்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஐஃபோன் ஐஃபோன் நம்ம வந்து அப்புறம் எனக்காக வந்து.
எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் உள்ள சிலபஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. தமிழை பொறுத்தவரை வந்து மொத்த வினாக்கள் வந்து ஐம்பது கொடுத்துருக்குறாங்க. மொத்த மதிப்பெண்களும் ஐம்பது. இதுக்கான குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் பார்த்தோம்னா இருபது எடுத்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆவணான்னு பார்த்தோம்னா பொது அறிவு கேட்குறாங்க. இதுவும் ஐம்பது மதிப்பெண்களுக்கு எழுதுகிறோம். ஐம்பது வினாக்கள் இருக்கும். குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது எடுத்தால் போதும். இரண்டு மணி நேரம் வந்து இந்த தேர்வு நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான பாடத்திட்டம் பகுதி ஆ பகுதி ஆவணா எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும், எவ்வளோ நேரம் எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்துட்டோம். பகுதி ஆக்கான சிலபஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பொது தமிழ் எட்டாம் வகுப்பு வரை வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மா மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு பார்த்தோம்னா அவங்க எந்த பாடம் சூஸ் பண்ணுறாங்களோ தமிழோ இல்லது ஆங்கிலமோ அதுக்கு படி வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆவணம் அப்படின்னு பார்த்தோம்னா நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்குறாங்க. அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் அப்படிங்கிற இந்த இதை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் வந்து கொஸ்டின்ஸ் மேக் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை பேசிக்கான ஒரு கணிதம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வீட்டு பராமரிப்பு முறைகள், இதுக்கான சிலபஸ் தான் நாங்கள் க கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட இன்னொரு சேனல் வந்து கவிதா ராம்ஜின்னு சொல்லி வச்சுருக்கிறோம். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸாமுக்கான சிலபஸ்க்கான கோச்சிங் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான சிலபஸ்மே இப்போ நம்ம அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான சிலபஸ்க்கான அந்த கோச்சிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அந்த இதை பார்த்து வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கான இதுவுமே லிங்க்கு கொடுக்குறேன். அடுத்து இரண்டாவது ப்ராசஸான செய்முறை தேர்வு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு வந்து நம்ம எழுதுகிறோம். குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு எடுத்தால் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எந்த முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க. செய்முறை தேர்வுக்கு எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையை வச்சு ஒன்று is to ஐந்து என்ற விகிதத்தில் அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவினால் நியமிக்கப்படும் விகிதப்படி வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருப்பினும் ஒவ்வொரு இடஒதுக்கீடு குழுவிலும் ஒரே மதிப்பெண்ணை பெற்ற அனைத்து தேர்வர்களுக்கும் செய்முறை தேர்வுக்கு, அதாவது ஒரே இதில் அதாவது செலக்ட் ஆகிருப்போம், அதாவது பாஸ் பண்ணியிருப்போம், அந்த மாதிரி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி அழைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து செய்முறை தேர்வின் தேர்வின் முறை, தேர்வு நடைபெறும் தேதி எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா விண்ணப்பதாரர்களுக்கு வந்துட்டு நம்மளோட அந்த வெப்சைட் மூலமாகவே தெரியப்படுத்துகிறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து மூன்றாவது ப்ராசஸான வாய்மொழி தேர்வு, இதுக்கு வந்து முப்பது மதிப்பெண்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பார்த்தோம்னா பன்னிரெண்டு எடுத்தாலே நம்ம போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வாய்மொழி தேர்வுக்கு வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து பொது எழுத்து தேர்வு மற்றும் செய்முறை தேர்வில் பெற்ற மதிப்பெண்களோட அடிப்படையில் ஒன்று is to மூணு என்ற மதிப்பெண்களோட அடிப்படையில் தான் தேர்ச்சி செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்துட்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில் தான் ஒவ்வொரு பதவிக்கும் வந்து தேர்வு செய்வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஒதுக்கீட்டு பிரிவிலும் வரம்பு நிலை மதிப்பெண்களுக்கு அந்த மாதிரி வச்சு தான், அதாவது ஒரே மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா வாய்முறை வாய்மொழி தேர்வில் வந்துட்டு நேரத்தில் சான்றிதழ் வந்து சரிபார்க்கப்படும். அதோட அடிப்படையில் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி தான் நாங்கள் வந்து செலெக்ஷன் ப்ராசஸில் செலக்ட் பண்ணுவோம் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து தேதி நடைபெறும் தேதி, அதாவது தேர்வு நடைபெறும் தேதி, இடம் எல்லாமே நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விண்ணப்பதாரர்களுக்கான ஒரு அறிவுரை எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி ஒரு பிடிஎஃப் இருக்குது, அதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எல்லா இதுவுமே டீட்டெயில்ஸு நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இந்த இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இதுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து டூ டைப்ஸாக கொடுத்துருக்குறாங்க. தமிழ் பிடிஎஃப், இங்கிலீஷ் பிடிஎஃப்னு கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் வந்து தமிழ் பிடிஎஃப்பும் இங்கிலீஷ் பிடிஎஃப்க்கும் சில மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா இங்கிலீஷ் பிடிஎஃப்பில் என்ன இருக்கோ அந்த அவங்க கொடுத்துருக்க கான்செப்ட் என்னவோ அதன்படி தான் நாங்கள் வந்து எல்லா ப்ராசஸுமே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது வந்து கொஞ்சம் முன்னதாகவே, அதாவது லாஸ்ட் டேட் இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் அதுக்கு முன்னதாகவே வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா வெப்சைட் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, அப்ளை பண்ணுறதுக்குமே ரொம்ப டிலே லேட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்மளோட செல்லான் எடுத்துகிட்டு போய் இந்தியன் பேங்க்கில் தான் நம்மளோட செல்லானை கட்டி வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த பேங்க்லேயுமே நம்ம வந்து அமௌண்ட்டு பே பண்ண முடியாது. ஒன்லி இந்தியன் பேங்க்கில் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த செல்லானை வந்து அப்செட், அதாவது அவங்க அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களோட பேங்க் காப்பி வந்து அவங்க எடுத்துப்பாங்க. கோர்ட்டு காப்பியும் கேண்டிடேட்ஸ் காப்பியும் நம்ம கையில் கொடுத்துருவாங்க. நம்ம எதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா கோர்ட்டு காப்பியை வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லா ப்ராசஸுமே கரெக்டாக இது பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணதுக்கு பிறகு அப்ளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நம்மளுக்கு வந்து மெயில் வரும், மெசேஜுமே வரும். அதனால் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸும் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.